உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கனிமவள கொள்ளைக்கு எதிராக வருகின்ற மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக மாலை நான்கு மணிக்கு சித்திரங்கோடு சந்திப்பில் ஒருங்கிணைந்த குமரி மாவட்ட நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மான தமிழர் எல்லாம் மறவாமல் ஒன்று கூடுவோம்.
விஜய் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம சீமான் அண்ணன் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க.
ஆமா.
இதை பத்தி நீங்க என்ன?
நாங்க நினைக்கிறேன் என்னன்னாக்கா, விஜய் வந்து ஒரு நடிகர்.
ஓகே.
ஆஹ் அவர் வந்து நடிகை நடிகரை மாத்திரம்தான் அவரை இது பண்ண முடியுமே தவிர மத்த மாதிரி அவர் ஆட்சியில எந்த எந்த காலத்திலயும் அவரை ஆட்சியில நினைக்க முடியாது.
ஆனா நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் பின்னாடி போறாங்க.
பின்னாடி போறேன்னா அவர் ஒரு நடிகர் இல்லையா, அதனால ரசிகர் அனைத்து மக்களும் பின்னாடி போகதான் செய்வாங்க.
ஓ.
ஆனா யாருமே ஓட்டுன்னு சொன்னா இன்னைக்கு அவர் விஜய் அவ்வளவு தைரியமா இருந்தா பிரஸ் மீட்டுக்கு வந்து பேசட்டும் பார்ப்போம். பிரஸ் மீட்டுக்கு அவர் இன்னைக்கு வர மாதிரி இல்லையே. வண்டிக்குள்ளே உட்காந்து கை காமிக்கிறதுக்கும் பிரஸ் மீட்ல வந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா?
கண்டிப்பா.
அவர் பிரஸ் மீட்ல வரணும். விஜய் பிரஸ் மீட்டுக்கு வர மாட்டேங்காரு, ஒரு நியூஸுக்கு எந்த இதுலயும் பே பேர் கொடுக்க மாட்டேங்காரு, பேச மாட்டேங்காருன்னு எதுக்குமே இது பண்ணல, கண்டுக்கிடல. கையை காமிச்சிட்டு போனா போதுமா? வேற என்ன எல்லாரும் சொல்றது ரசிகராட்ட அவனை வந்து தூக்கி வச்சுக்கிடலாம், அவ்வளவுதான்.
ரசிகரா பாக்குறாங்க, மத்த மாதிரி கட்சி யாரும் பார்க்கலன்னு சொல்றீங்க.
பார்க்கல கட்சியை வந்து அவர் வந்து எந்த இதுலயும் ஃபிட் இல்லை அவருக்கு.
இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப இப்ப விஜய்க்காக கூடுற கூட்டம்லாம் ஓட்டு போடும் ஓட்டு போடாது அப்படின்னு.
ஓட்டு போடணும்னாக்கா அவர் ரசிகராட்ட எல்லா மக்களுமே கூடுவாங்க. இப்போ எந்த நடிகர் வந்தாலுமே இந்த கூட்டம் இருக்கும், இதுக்கு மேலவே இது மாதிரி கூட்டம் இருக்கும். அவர் ஆனா அரசியல்வாதின்னு சொன்னா சீமானை அடிச்சுக்க யாருமே இல்லை. தைரியமா அவர் வந்து இதே மாதிரி அவரை மாதிரி ஒரு மக்களுக்கு பக்கத்துல நின்று இந்த கேர இதுல கேரளால எல்லாம் எதுவும் வராம சீமான மாதிரி நடு இதுல வந்து வீதியில வந்து கை கொடுக்கட்டும், மக்களுக்கு கை கொடுக்க மாட்டாரு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கனிமவள கொள்ளைக்கு எதிராக வருகின்ற மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக மாலை நான்கு மணிக்கு சித்திரங்கோடு சந்திப்பில் ஒருங்கிணைந்த குமரி மாவட்ட நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மான தமிழர் எல்லாம் மறவாமல் ஒன்று கூடுவோம்.